Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினைந்தாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், Galatians chapter three verse twenty-nine. நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம எல்லாம் கிறிஸ்துவின் உடையவர்களானால் நம்ம எல்லாம் யாராய் மாறுகிறோமா? ஆபிரகாமின் சந்ததியாய் நாம் மாறி விடுகிறோம். அது மாத்திரமல்ல, வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரர்களாகவும் நாம் மாறுகிறோம். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சில நேரத்துல நம்ம யோசிக்கலாம்ல, ஆஹ் இஸ்ரவேலே, யாக்கோபே, ஆபிரகாமே அப்படின்னு ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தம் பழைய ஏற்பாட்டுல கொடுத்திருக்கிறாங்களே, இதெல்லாம் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அல்லவா? நாங்கெல்லாம் யூத ஜனங்கள் அல்லவே, நம்மளாம் இஸ்ரவேல் அந்த தேசத்துல நம்ம பிறக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் நினைத்திருக்கலாம். ஆனா வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால், நம்ம இயேசு கிறிஸ்துவை உடையவர்களா இருக்கும் பொழுது நம்ம யாராய் மாறிவிடுகிறோம்? ஆபிரகாமுடைய சந்ததியாய் மாறிவிடுகிறோம். நான் ஒரு யூதா கோத்திரத்துல நான் பிறக்கல தான், உண்மைதான். நான் இஸ்ரவேல் தேசத்துல நம்ம யாருமே பிறக்கல, நம்ம எல்லாம் வெவ்வேறு இடங்களை சார்ந்தவர்கள். ஆனா இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவன் நமக்கு அந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா, ஜீசஸ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூத குலத்தில் பிறந்தார், இஸ்ரவேல் தேசத்துல ஆண்டவர் பிறந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அப்போஸ்தல நடபடிகள் புஸ்தகத்தையும் நீங்க வாசிக்கும் போது யூதர்களுக்கு தான் அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள், மேசியாவை பற்றி சொன்னார்கள். ஆனா ஒரு பாயிண்ட்ஸ் வரும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறாரு, பத்தாவது அதிகாரத்துல அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா கொர்னேலியோவை குறித்து ஆண்டவர் கொண்டு வருகிறார். அந்த கொர்னேலியோடைய எக்ஸெப்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு புறஜாதியான மனிதன். ஆமேன். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் எப்படி இருந்தோம்? புற ஜாதிகளாக இருந்தோம். அது ஜாதின்றது இல்லை, அந்த யூத மார்க்கத்தை சேராதவர்களை அவர்கள் அப்படியாய் சொன்னார்கள். அப்போ அந்த கொர்னேலியோவை குறித்து வரும் பொழுது பேதுருவுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனம் கொடுக்கிறார். என்ன தரிசனம் கொடுக்கிறார்னா, அவருக்கு ரொம்ப பசியா இருக்குது. அந்த டைம்ல வானத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாங்கெட்ஸ், ஒரு பெரிய பெட்ஷீட் மாதிரி, அதுல பலவிதமான பறவைகள், மிருக ஜீ மிருக வகைகள் எல்லாம் வானத்திலேருந்து இறங்கி வருது. ஒரு வாஸ் ஒரு வார்த்தை சொல்லுது, அடித்து பூசி அப்படின்னு. உடனே அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு, ஆண்டவரே இதுல நிறைய அசுத்தமான மிருகங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாது, அந்த மோசே நியாயப்பிரமாணத்தின்படி இதெல்லாம் நான் சாப்பிட்டதே கிடையாது, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றார். அப்படி ஒரு தரிசனம் அவருக்கு வருது. அப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, நான் சுத்தமான சுத்தமாகி இருக்கிறவைகளை நீ அசுத்தம் என்று எண்ணாதே. அப்படி ஒரு தரிசனம் அவருக்கு கிடைக்குது. அப்பதான் கொர்நேலியுனுடைய வீட்டுல இருந்து அவனுக்கு ஆள் அனுப்பப்பட்டு அவங்க வர்றாங்க. கொர்நேலியுட்ட வீட்டுக்கு வர சொல்லி ஆண்டவர் சொன்னாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே பேதுரு போறார். அது வரைக்கும் யூத மார்க்கத்தை சார்ந்தவர்கள் யூத மார்க்கம் அல்லாதவர்களுடைய வீடுகளுக்கு போவது இல்லை. அவர்களுடைய அப்பம் அவர்களோடு அவங்க அப்பம் புசிக்க மாட்டாங்க. ஈவன் நீங்க பாத்தீங்கன்னா சமாரியா தேசத்தையே யூத ஜனங்கள் விரும்பல. ஏன்னா சமாரியர்கள் யாருன்னா யூதர்களும் புறஜாதிகருமாக சம்பந்தம் கலந்த ஒரு மிக்ஸ்டு, அவங்க மிக்ஸ்டு ஆனனாதான் அவங்க அவங்களோட பழக மாட்டாங்க. அப்படி ஸ்ட்ரிக்டா இருந்த அவர்களை கர்த்தர் என்ன செய்தாரு? யோ பேதுருவை கொர்நேலியுடைய வீட்டுக்கு அனுப்புகிறார். அங்க கொர்நேலியு எல்லா ஜனங்களையும் கூட்டி வைத்து பேதுரு பேசுகிற அந்த மெசேஜை அவர் கேட்கிறாரு. அந்த வார்த்தைகளை பேதுரு பேசும் பொழுதே அந்நிய பாஷையினால் அவங்கெல்லாம் அபிஷேகம் பண்ணப்படுறாங்க. அப்ப பேதுரு சொல்றாரு, இவங்க வந்து தேவன் பாரபட்சம் இல்லாதவர் என்பதை இப்போது நான் அறிந்து கொண்டேன். ஆண்டவருடைய பார்வைக்கு யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லி அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, அதுக்கப்புறம் தான் நீங்க பாத்தீங்கன்னா அநேக பவுல் அப்போஸ்தலன் வந்து எல்லா தேசங்களுக்கும் அவர் கடந்து சென்று ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லுகிறார். அது வரைக்கும் அவங்க இஸ்ரவேலையே தான் இருந்தாங்க. அப்ப பாருங்க, ஒரு காரியத்தை ஆண்டவர் எவ்வளோ கிளியரா சொல்றார். இதைத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. அப்போஸ்தலனாகிய பவுல் இதை எழுதுறார். பவுல் யாரு? ஒரு பெரிய பரிசேயன், கமாலியேலுடைய கீழே படி படித்த ஒரு பெரிய அந்த நியாயப்பிரமாண புஸ்தகங்களை படித்து தேறினவர் தான் அப்போஸ்தலனாகிய பவுல். அவர் சொல்றாரு, நம்ம எல்லாம் எப்படி தேவனுடைய பிள்ளைங்களா மாறிட்டோம்? இயேசு கிறிஸ்துவின் மேல நான் வைத்த விசுவாசத்தின் நிமித்தம். ஆமே, நீங்கள் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். நம்ம எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள எப்படி இருக்கிறோம்? ஒன்றா இருக்கிறோம். ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. அதனாலதான் சபைக்கு வரும்போது எவ்வளவு உயர்ந்த பதவியில யார் இருந்தாலும் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஆண்டவருடைய சமூகத்துல வரும் பொழுது நமக்கு எந்த டிஃப்ரென்சஸுமே கிடையாது. நம்ம எல்லாம் ஒன் இன் கிரைஸ்ட் ஜீசஸ். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒன்றா இருக்கிறோம். ஏழை என்றோ பணக்காரர் என்றும் இல்லை. ஒரு அருமையான பாட்டு, பழைய பாட்டு ஒன்று உண்டுல, இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா அங்க ஏழை இல்லை, பணக்காரன் இல்லை, படித்தவன் இல்லை, படிக்காதவன், அப்படி எந்த வித்தியாசமும் இல்லை. நம்ம எல்லாரும் யாருடைய பிள்ளைங்களா மாறிட்டோம்? தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டோம். நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராய் மாறிவிட்டோம். நீங்களும் நானும் இன்னைக்கு யாரா மாறிட்டோம்? இயேசு கிறிஸ்து மூலமாக ஆபிரகாமுக்கு சந்ததியாக மாறிவிட்டோம். வாக்குத்தத்தத்தின்படியே நம்ம எல்லாம் எப்படி மாறிட்டோமா? சுதந்திரர்களாய். த ஹேர்ஸ், சுதந்திரம்னா என்னுடைய அப்பாவுடைய சொத்து எனக்கு, அதுல எனக்கு சுதந்திரம் உண்டு. ஏனென்றால் நான் பிள்ளை. இப்ப என்னுடைய பிள்ளைகளுக்கு, நம்ம ஒவ்வொருத்தருடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய எல்லாவற்றிலும் அவர்களுக்கு சுதந்திரம் உண்டு இல்ல? அப்ப நமக்கு தேவனுடைய சுதந்திரத்தில் நாம் வந்துவிட்டோம். ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு, இஸ்ரவேல் என்று சொல்லி சொல்லப்படுகிற வாக்குத்தத்தங்களில என்னுடைய நாமத்தை, என்னுடைய பேரை நான் எழுதி எனக்கு சுதந்திரமாக்கி கொள்ளும்படி தேவன் இயேசு மூலமா இந்த ஸ்லாக்கியத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அல்லேலூயா, ஆமென். யாக்கோபே நீ பயப்படாதே, இஸ்ரவேலே நீ பயப்படாதே. அப்ப அந்த இஸ்ரவேலே அப்படின்னு ஆண்டவர் சொல்லும்போது சில நேரத்துல இஸ்ரவேலை குறிச்சு தானே ஆண்டவர் சொல்றார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுது? நாம் எல்லாம் ஆபிரகாமுடைய சந்ததியாய் மாறிவிட்டோம். ஹல்லேலூயா. அதனால இஸ்ரவேலேன்ற வர்ற இடத்துல என் பேரை நான் மாத்திக்கொண்டு, நீ என் மகனே நீ பயப்படாதே, மழை நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் நமக்கென்று ஆண்டவர் சுதந்திரமாய் கொடுத்தது. ஹல்லேலூயா. தேவன் யார்? என்னுடைய அப்பா, என்னுடைய தகப்பன். இன்னைக்கு எந்த மதத்திலையும் இல்லாத ஒரு பெரிய ஸ்லாக்கியம் இதுதான். நம்ம கிறிஸ்துவின் மூலமாய் பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பினுடைய அனுபவத்துல ரொம்ப பெரிய மேன்மையான ஒண்ணு என்னன்னா, தேவனை அப்பான்னு கூப்பிடுகிற ஒரு பெரிய கிருபை. பிரியமானவர்களே, இன்னைக்கு எந்த மதத்திலையும் தெய்வத்தை அவங்க அப்பான்னு கூப்பிடவே முடியாது. ஆனா நம்ம இன்னைக்கு அப்பா, டேடி, அப்பா, உங்களை பார்க்க அப்பாவை பார்த்து நம்ம எப்படி பேச முடியுமோ அப்படி அப்பாட்ட பேசுறோம். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற ஒரு உறவை போல கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு உறவு. ஹல்லேலூயா, ஆமென். இது எத்தனை பெரிய ஸ்லாக்கியம். இதை யார் மூலம் பெற்றுக்கொண்டோம்? இயேசு கிறிஸ்துவின் மூலம் பெற்றுக்கொண்டோம். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இயேசு கிறிஸ்துவின் மேல உங்க விசுவாசத்தை நீங்க வச்சீங்கன்னா இந்த சகல ஆசீர்வாதங்களையும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய படைத்த தெய்வத்தை பார்த்து அப்பான்னு கூப்பிடுகிறார். அப்பாவும் பிள்ளைக்கு உரிய உறவை கர்த்தர் கொடுக்கிறார். அதற்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். தேவன் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?